இன்னைக்கு திமுக என்ன செஞ்சிருக்கிறாங்க? ஏதாவது செஞ்சிருக்காங்களா? நான் முதல்ல பதவி ஏற்கும் போது கொஞ்சத்தை கஷ்டத்தையா எங்களுக்கு கொடுத்தாங்க, கொஞ்சமா நஞ்சமா. ஒரு விவசாயி தமிழகத்துடைய முதலமைச்சர் பொறுப்பு ஏற்கக்கூடாது என்ற சுட்டிக்காட்டி இன்றைக்கு மேதக ஆளுநர் ஏட நான் முதலமைச்சர் ஆன உடனே மேதக ஆளுநர் உத்தரவு போட்டாரு, இன்னைக்கு சட்டமன்றத்தில் பெரும்பான்மை நிரூபிக்க வேண்டும்னு. நிரூபிக்கின்ற அந்த காலகட்டத்தில் என் டேபிள் ஏறி டான்ஸ் ஆடுறாங்க எம்எல்ஏ. அப்புறம் சபாநாயகர் இருக்கையை பிடிச்சி கையை கையை பிடிச்சி சபாநாயகர் கீழே இழுத்து விட்டு அந்த இருக்கையில் போய் சட்டமன்ற உறுப்பினர் அமர்றாங்க. இப்படி இருக்கின்றவர்கள்லாம் ஆட்சி கொடுத்தா ஆட்சி உருப்படியாகுமா? சட்டமீற்ற மாமன்றம், அந்த மாமன்றத்தில் இப்படிப்பட்ட அலங்கோல காட்சி தொலைக்காட்சியில் பார்த்திருப்பீங்க. எப்படியோ இன்னைக்கு பெரும்பான்மையோடு நான் தேர்ந்தெடுத்துட்டேன். உடனே ஸ்டாலின் சட்டை கிழிச்சிட்டு ரோட்ல போயிட்டு இருக்கார். சட்டை கிழிச்சுக்கிட்டு ரோட்ல போயிட்டு இருக்கார். திரு ஸ்டாலின் அவர்களே, பேரார்வழியில் நீங்க பார்த்துக்கிட்டு இருப்பீங்க, தொலைக்காட்சியில பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. அண்ணா திமுக வெற்றி பெற்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பெரும்பான்மையோடு ஆட்சி அமைக்கின்ற பொழுது வேட்டி சட்டையில வேட்டி இல்லாத போவீங்க, சட்டை வேட்டி ரெண்டுமே இல்லாத போக போறீங்க. அது மட்டும் இல்ல, திரு ஸ்டாலின் எப்பொழுது பார்த்தாலும் பேசுறார். திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கை ஐநூத்தி இருபத்தி அஞ்சு அறிவிப்புகள் வெளியிட்டு விட்டோம், தொண்ணூத்தி எட்டு சதவீத அறிவிப்புகள் நிறைவேற்றப்பட்டதுன்னு. தொண்ணூத்தி எட்டு சதவீதம் நிறைவேற்றிட்டாங்களா? அத்தனை பொய் தானே. நான் சிலவற்றை சொல்றேன், அது உண்மையா பொய்யா நீங்களே முடிவு பண்ணிங்க. இன்னைக்கு ரெண்டு மாசத்துக்கு ஒரு தடவை மின் கட்டண கணக்கெடுப்பு தான் சொன்னாங்க. இப்போ அப்ப அதுக்கு பதிலாக மாசம் மாசம் மின் கட்டணம் கணக்கெடுத்தா சொல்றாங்க. எடுக்கிறாங்களா? இல்ல இல்ல. நூறு நாள் வேலை திட்டம் நூற்றி ஐம்பது நாள் உயர்த்தினாங்க, சம்பளத்தை உயர்த்தினாங்க. இப்ப உயர்த்திருக்காங்களா? ஏமா உயர்த்திருக்காங்களா? நூத்தி ஐம்பது நாளாக நூறு நாள் வேலை திட்டத்தை நூற்றி ஐம்பது நாளாக உயர்த்துவதாக ஸ்டாலின் தெரிவித்தார். அந்த நூறு நாள் வேலை திட்டத்தில் பணிபுரிந்த தொழிலாளருக்கு நேரடியாக பணம் வர்றதில்லை, குறித்த காலத்தில் பணம் வர்றதில்லை. அத்தனை பேர் ஏழை மக்கள். இன்றைக்கு வேலைக்கு சென்றால் தான் அவர் வீட்டில் அடுப்பு எரியும். அப்படிப்பட்ட அடித்தட்டில் மக்களை வாட்டி வதைக்கின்ற அரசாங்கம் தேவையா? அது மட்டுமல்ல, இன்றைக்கு நம் மாணவர்கள் இளைஞர்கள் வங்கியில கடன் வாங்கினாங்க. திமுக ஆட்சிக்கு வந்த உடனே கடனை ரத்துன்னு சொன்னாங்க, ரத்து பண்ணாங்களா? பெட்ரோல் டீசல் விலை திமுக ஆட்சிக்கு வந்தா டீசலுக்கு நாலு ரூபா குறைப்புனாங்க, பெட்ரோலுக்கு அஞ்சு ரூபா குறைப்புனாங்க, மூணு ரூபா குறைச்சிட்டு அப்படி விட்டுட்டாங்க. பெட்ரோல் டீசல் விலை குறைச்சாங்களா? ஏன்னா டீசல்ல தான் போட்டு இயங்குது, மீனவர்கள்லாம் டீசலை பயன்படுத்தி தான் மீன் பிடிக்கிறாங்க.